ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான பல்வேறு அறிவிப்புகள் வந்து வெளியாயிருக்கு. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு விபத்து காப்பீடு உள்ளிட்ட சலுகைகளை கட்டணமின்றி வழங்குவதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஏழு வங்கிகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து தற்போது கையெழுத்தாகிருக்கு. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கடந்த பட்ஜெட்டின் போது அரசு ஊழியர்களுக்கு பல்வேறு அறிவிப்புகள் வந்து வெளியிடப்பட்டது. தற்போது அரசு ஊழியர்களுக்கு விபத்து காப்பீடு உள்ளிட்ட சலுகைகளை கட்டணமின்றி வழங்குவதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் ஏழு வங்கிகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அதன்படி வந்து அரசு அலுவலர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு கட்டணம் இன்றி பல சலுகைகளை வழங்க முக்கிய வங்கிகள் வந்து முன் வந்திருக்கு. அரசு அலுவலர்கள் எதிர்பாராத விபத்தில் இறந்தால் தனிநபர் விபத்து காப்பீட்டு தொகையா ஒரு கோடியும், பணிகாலத்தில் இயற்கை மரணம் அடைந்தால் ஆயுள் காப்பீட்டு தொகையாக பத்து லட்சமும் வந்து வங்கிகள் வழங்கும் என அந்த அறிவிப்புல வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் வந்து விபத்துல இறந்த அரசு அலுவலரின் குடும்பத்துல திருமண வயதை எட்டியுள்ள மகள்களின் திருமண செலவிற்கு தலா ஐந்து லட்சம் வீதம் பத்து லட்சம் வரை நிதி உதவியை வந்து வங்கிகள் வந்து வழங்கும். உயிரிழந்த அரசு ஊழியரின் குடும்பத்தில் உள்ள பெண் குழந்தைகளுக்கும் வங்கிகள் பல்வேறு சலுகைகளையும் வந்து இந்த திட்டத்தின் மூலமா வந்து அறிவிச்சிருக்காங்க. அரசு ஊழியர்களின் குடும்பத்தில் உள்ள பெண் குழந்தைகள் பள்ளி கல்வியை நிறைவு செய்து மேற்கல்வி பயில உதவும் வகையில் பத்து லட்சம் வரை வழங்க வங்கிகள் வந்து முன் வந்திருக்கு. இது போல ஏழு வங்கிகளுடன் பல்வேறு சலுகைகளை உள்ளடக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான் தற்போது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அவர் முன்னிலையில் வந்து இந்த ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து அரசு ஊழியர்களுக்கு பல்வேறு மகிழ்ச்சியான செய்தியாக வந்து அமைஞ்சிருக்கு. நன்றி.